வணக்கம். கர்த்தராகிய இயேசுதான் ஜீவ விருட்சம்னு ஒரு கருத்து இருக்கு. இன்னைக்கு நாம அத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க, அது எப்படின்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இந்த விளக்கத்தோட அடிப்படையே ரொம்ப சிம்பிள். உயிரினங்களுக்கு ஜீவனை கொடுக்கறது கடவுள் மட்டும்தான். அதனால கடவுள் தான் அந்த ஜீவ விருட்சம், சரிதானே? ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது. ஒருவேளை இந்த ஜீவ விருட்சம் ஒரு மரம் இல்லாம ஒரு நபரா இருந்தா என்னாகும்? வாங்க, இந்த கேள்வியோட நம்மளோட ஆய்வா ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். இது அவரோட அடையாளம் பத்தினது. அதாவது வேதாகமத்தின்படி இயேசு யாரு, எப்படி அவரை ஒரு சிருஷ்டிகரா, வார்த்தையா, அப்புறம் ஜீவனா இந்த மூல ஆதாரம் சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
இந்த வாதத்தோட முதல் படியே இந்த வசனம்தான். இங்க வார்த்தைன்னு சொல்றது நாம பேசுற வார்த்தை இல்ல. இது ஆதியிலிருந்தே கடவுள் கூட இருந்த, ஏன் கடவுளாகவே இருந்த ஒரு தெய்வீக சக்தி. இந்த ஒரு பாயிண்ட்ல இருந்து தான் இந்த முழு வாதமும் ஆரம்பிக்குது.
அப்போ அந்த வார்த்தை யாருன்னு பார்த்தோம். இப்போ இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, அந்த வார்த்தை தான் எல்லாத்தையும் படைச்சதுன்னு சொல்லுது. வானத்துல இருக்கிறது, பூமியில இருக்கிறது, நம்ம கண்ணுக்கு தெரியறது, தெரியாததுன்னு எல்லாமே எல்லாமே அந்த வார்த்தையால தான் உருவாக்கப்பட்டிருக்கு. சோ அந்த வார்த்தை தான் சிருஷ்டிகர் அப்படிங்கிறது இங்க ரொம்ப தெளிவா சொல்லப்படுது.
ஆக போன ரெண்டு வசனத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தா நமக்கு என்ன புரியுது? இந்த வார்த்தை அப்படிங்கிறது சும்மா ஒரு பேர் இல்ல, அதுதான் எல்லா படைப்புக்கும் மூலம். அது மட்டும் இல்லாம கடவுள் கூட ஆரம்பத்திலிருந்தே இருக்கிற ஒரு தனி நபர்.
இப்போ வாதத்தோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். பாருங்க, ஒருத்தர் தான் எல்லாத்தையும் படைச்சாருன்னா அப்போ ஜீவனும் அவர்கிட்ட இருந்து தானே வந்திருக்கணும். ரொம்ப நேரடியான லாஜிக் தான். எதை ஒண்ணு உருவாக்குதோ அதுக்கு தான் அதுக்கு உயிர் கொடுக்கற சக்தியும் இருக்கும், இல்லையா?
நம்ம கேட்ட அந்த லாஜிக்குக்கு இந்த வசனம் நேரடியா பதில் சொல்லுது. இயேசுவுக்கும் ஜீவனுக்கும் இருக்கிற தொடர்பை இது தெளிவா காட்டுது. அவருக்குள் ஜீவன் இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் ஜீவனை வாங்குனவர் இல்ல, அவரே ஜீவனோட ஊற்று, சோர்ஸ் ஆஃப் லைஃப்.
சரி, இப்போ அடுத்த பகுதிக்கு போலாம். இது நிபந்தனை பத்தினது. அதாவது அந்த ஜீவனை பெறணும்னா அதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அதுல கீழ்ப்படிதல் ஏன் அவ்ளோ முக்கியம்னு இந்த ஆவணம் சொல்லுதுன்னு பாப்போம்.
அந்த ஜீவ விருட்சத்துக்கிட்ட இருந்து ஜீவனை பெறணும்னா அதுக்கு ஒரு நிபந்தனை இருக்குன்னு இந்த ஆவணம் சொல்லுது. அது என்னன்னா வேற ஒன்னும் இல்ல, படைச்சவரோட கட்டளைகளுக்கு கீழ்ப்படியணும், அவ்ளோதான்.
நித்திய ஜீவன் வேணும்னா குமாரனுக்கு கீழ்ப்படியணும்னு சொல்றதுக்கு ஆதாரமா இந்த வசனத்தை காட்டுறாங்க. இங்க விசுவாசமா இருக்கிறதுனா சும்மா நம்புறது மட்டும் இல்ல, செயலிலையும் அதை காட்டணும். அதாவது கீழ்ப்படியணும். அப்போ குமாரனுக்கு கீழ்ப்படியலனா அது ஜீவனைய வேண்டான்னு சொல்றதுக்கு சமம்.
சரி, நாம கீழ்ப்படியணும்னு சொல்றோம். ஆனா எப்படி கீழ்ப்படியறது? அதுக்கு ஒரு சரியான எக்ஸாம்பிள் வேணும்ல. இங்கதான் இயேசு ஒரு முன்மாதிரியா வராரு. அவரே சிருஷ்டிகரா இருந்தாலும் ஒரு படைப்பா இந்த பூமிக்கு வந்தாரு. மரணம் வரைக்கும் கீழ்ப்படிஞ்சு ஒரு பரிபூர்ண கீழ்ப்படிதல்னா என்னன்னு நமக்கு வாழ்ந்து காட்டினாரு.
குமாரனோட பாதைய இந்த ஸ்டெப்ஸ் மூலமா பார்க்கலாம். ஸ்டெப் 1, அவர் தன்னையே தாழ்த்திக்கிட்டு ஒரு படைப்பா மாறினாரு. ஸ்டெப் 2, மரணம் வரைக்கும் பிதாவுக்கு கீழ்ப்படிஞ்சாரு. ஸ்டெப் 3, இதனால பிதா கிட்ட இருந்து எல்லாத்தையும் சுதந்திரமா பெத்துக்கிட்டாரு. அண்ட் ஃபைனலி ஸ்டெப் 4, அவரே எல்லா உயிரினங்களுக்கும் ஜீவன் அடையறதுக்கான வழியா மாறிட்டாரு.
ஓகே, நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு, முடிவுரை. இதுவரைக்கும் நாம அவரோட அடையாளம், அப்புறம் ஜீவனை பெறுவதற்கான நிபந்தனை பத்தி எல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த வாதம் எப்படி முடியுதுன்னு பார்க்கலாம்.
இந்த முழு வாதத்தோட கிளைமாக்ஸ் இதுதான். குமாரன் பிதாவுக்கு கீழ்ப்படிஞ்சதால எல்லா அதிகாரத்தையும் அவர் கையில வாங்கிட்டாரு. இதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ ஜீவன் வேணும்னு நினைக்கிற எந்த ஒரு படைப்பும் குமாரனுக்கு கீழ்ப்படியறத தவிர வேற வழியே இல்ல.
இவ்ளோ நேரம் நம்ம பேசிட்டு இருந்த எல்லாத்துக்கும் ஒரு முத்தாய்ப்பா இந்த கடைசி வசனம் சொல்லப்படுது. இதுல எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லாம இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன், அவரே நித்திய ஜீவன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு.
ஆக இவ்ளோ தூரம் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வி எழும்புது. இன்னைக்கு இந்த காலத்துல அந்த ஜீவ விருட்சத்துக்கு கீழ்ப்படியறதுன்னா உண்மையிலே அதுக்கு என்ன அர்த்தம்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.